இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டை பகுதியில் உள்ள யானை குளம் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் அதன் தலைவர் கைசர் பாஷா தலைமையில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடியரசு தினத்தை முன்னிட்டு யானை குளம் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் கடந்த நாலு, ஐந்து ஆகிய நாட்களில் நடைபெற்ற மாணவர்களுக்கிடையான போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசும் வாழ்த்துகளும் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில். அதில் இந்நிக நாலு மற்றும் ஐந்து ஆகிய இரண்டு நாட்களில் நடைபெற்ற கிராத்தே, திருக்குறள், டிராயிங், பேச்சு போட்டிகள் நூற்றி முப்பத்தெட்டு பேர் பங்கு பெற்றனர். அதேபோல் கிரிக்கெட் போட்டியில் இருபத்தி ஆறு மாணவர்களும் போட்டிகளில் வெற்றி பெற்றனர். முதல், இரண்டாம், மூன்றாம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருதுகளால் பங்கேற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் இதயத்துல்லா மற்றும் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசான் மௌலானா, சட்டத்துறை இணைச் செயலாளர் சூரிய வெற்றி கொண்டான், சிறுபான்மை நலப்பிரிவு ஆணையத்தின் துணைத் தலைவர் Iraianban Kuddus, Chennai Port Trust sportsman international master athlete Kalaiselvan, Mathi arts Prakash ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் விருதுகளும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நியூஸ் வணக்கம் தலைமுறைக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் முகமது சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
அதே நேரத்திலே எவரிடமும் எதையும் எதிர்பார்க்காத தன்மானம் உள்ள மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி இது. இந்த பகுதி மக்கள் இன்றல்ல நேற்றல்ல.
சாப்பிடுவான், விருந்து சாப்பிடுவான், அங்க என்ன வேணும் படையல் வைப்பான். அது வந்து அவங்களுடைய சிஸ்டம். இந்த சிஸ்டம்குள்ளார நம்ம போகவே கூடாது. இப்ப என்ன சொல்றான், சிக்கந்தர் மலைன்ற பேர்லயே சொல்லிடுச்சு அது பாய் மலைன்ட்டு. திருப்பரங்குன்ற மலை பேருன்னு சொல்லிடுச்சு, திருப்பரங்குன்றத்துல ஆடு முருகனா என்னது அது? கரெக்டா தானே பாடுறேன். ஏன்னா இதெல்லாம் எல்லாத்தையும் தெரிஞ்சது, ஏன்னா இதெல்லாம் பாட்டிலே இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு ஒரு சிஸ்டம் தேடுறான், எப்படி சண்டை இழுத்து விடணும் இவனுக்குள்ளார. இவனுங்க ஏன் ஒற்றுமையா இருக்காங்க தமிழ்நாட்டுல? ஏன்னா இவனுக்கு அறிவு ஜாஸ்தி, இவங்க எல்லாம் படிச்சவன், இவங்க எல்லாம் என்ன பேர். நம்மால எவனாச்சும் வட மாநிலத்துல போய் கூலி தொழில் செஞ்சு பாத்துக்கிறீங்களா? நம்ம கிட்ட இன்னைக்கு கூலி தொழில் செய்யறவங்க எல்லாமே எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க? வட மாநிலத்தை. ஏன் ஏன் அவன் வரான் இங்க? அறிவு கம்மி. ஒரு கூரை, ஒரு சட்டர் வீடு, அதாவது இரும்பு ஷீட் போட்ட வீடு ஒன்று கொடுத்து, आप यहाँ रुको, अभी जरा साहब ये बेहतर है साहब, उससे हमारा जीना बहुत घटिया है साहब, वहाँ पे आप तीन दफा हमको खाना डालो साहब, इस जगह पे हमको रहने दो साहब அப்படின்னா ஏன் அங்க இருக்க சொல்றாங்க? ஏன்னா இந்த ஷீட் தகர ஷீட்டு வீடோட மோசமான வீட்டு வாழ்க்கை அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன சொல்றான் இவன், சண்டை இழுத்து விடுறான். எப்படி இழுத்து விடுறான்னா, ஒரு சாதாரண ஆளு, யாருமே தெரியாத ஒரு ஆள், ஒரு தின ஒரு மது பிரியர்னு வச்சுங்க, அவர் டெய்லி போய் மது அருந்து விட்டு அவர் இஷ்டப்பட்ட இடத்த அவர் பாட்டு கிடப்பார், யாரும் அவரை கண்டுக்க மாட்டோம். அதே வந்து சமுதாயத்துல ஒரு முக்கிய புள்ளி போய் அந்த மாதிரி ஒரு பொது இடத்துல மது அருந்து உட்கார்ந்தா அதை செய்தி ஆக்கிடும். ஏன்னா அவன் பெரிய மனுஷன், அவன் எப்படி அங்க போய் மது அருந்தினான், அதை செய்தி ஆக்கிடும். அந்த மாதிரி இப்ப சரியே சாப்பிடல, எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போறான், அவன் காலகாலமா எடுத்துட்டு போறான், எல்லாமே அங்க காலகாலமா செய்யறாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், இன்னைக்கு இந்த இடத்தோடைய மாண்பை கெடுத்துட்டாங்க அப்படின்னு. இது எப்பவுமே நடக்கிறது. அவங்கவுங்க போகும்போது இப்போ நம்ம இருக்கிற பகுதி திண்டுக்கல் நவாப் வந்து லங்கர்னு ஒரு சிஸ்டம் வச்சிருந்தார். ஆற்காடு நவாப் வந்து நவாபோட
அதாவது குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லி ஆரம்பிக்கிறோம். மற்றும் வந்து நம்மளுடைய யானைக்குளம் குடியிருப்பு நலச்சங்கம் போன்ற போட்டி பல்வேறு போட்டிகளை வந்து நடத்துகிறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிகள் பார்த்தீங்கன்னா திருக்குறள், கிராத், கட்டுரை போட்டி மற்றும் வந்துட்டு பேச்சு போட்டி, கிரிக்கெட் போட்டி, பல்வேறு போட்டிகளை நடத்தி மாணவர்களை நாம் உற்சாகப்படுத்தினோம். தலைமை தாங்கியவர் திரு கைசர் பாஷா அவர்கள் மற்றும் நம்மளுடைய அசோசியேஷன் மெம்பர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வருட வருடம் நம்ம வந்து தவறாமல் நடத்திட்டு இருக்கோம். ஏன் நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குழந்தைங்களுடைய ஆர்வத்தையும் நம்மளுடைய குழந்தைங்களுடைய ஆர்வத்தையும் மற்றும் அவங்களுடைய திறமையும் வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அசோசியேஷன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று சமுதாய பணி வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய இந்த சங்கம் ஆரம்பித்து ஐந்து வருஷம் ஆகுது. இந்த ஐந்து வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு குறைகளை நாம் கார்பரேஷன் அவர்களோட வந்துட்டு கோஆர்டினேட் பண்ணி பல்வேறு பிரச்சனைகளை வந்துட்டு தீர்வு காண்டிருக்கோம். அதில் வந்து முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடந்த ஒரு இருபது வருஷமாக நம்மளுடைய யானைக்குளம் இரண்டாவது தெருவில் வந்து தண்ணியே வராமல் இருந்தது. அதுக்கு வந்து உறுதுணையாக நம்ம வந்துட்டு அந்த தண்ணி வர வச்சோம். மேலும் வந்து சமூக செயல்பாடுகளை வந்து நம்ம வந்துட்டு ஏற்படுத்திட்டு இருக்கோம். அதில் விழிப்புணர்வும் ஏற்படுத்திட்டு இருக்கோம். இது மாதிரி வந்துட்டு மேலும் மேலும் நம்ம பண்ணணும். இது மாதிரி ஒத்துழைப்பு வந்துட்டு அனைவரும் தரணுன்றது தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கேட்கலாம்.
எவ்வளோ குழந்தைகள் கலந்துக்கிட்டாங்க, என்ன பரிசுலாம் கொடுத்தாங்க?
இதில் வந்துட்டு முந்நூறு குழந்தைங்க வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. முந்நூறு குழந்தைங்களை பார்த்தோம் அப்படின்னா எல்லா குழந்தைங்களும் உற்சாகப்படுத்தணும்னு சொல்லிட்டு எப்பவுமே எல்லா இதுவுமே வந்து first prize, second prize, third prize தான். அதனால வந்துட்டு குழந்தைங்க வந்து சோர்வாய்க்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோர்த் பிளேஸும் நம்ம வச்சிருக்கோம். மேலும் வந்து இது மாதிரி வந்துட்டு லாஸ்ட் டைமும் நம்ம நடத்தணும், இந்த வாட்டியும் நடத்திருக்கோம். அதனால வந்துட்டு
யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? யார் யாரெல்லாம் கலந்துட்டு பிரைஸ்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஏரியாவில் நம்ம சுருக்காம நம்ம இருக்கிற இங்கே இருக்கிற எல்லா திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் இதில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அதில் ஏஜ் கேட்டகரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பதினேழு வயசு வரைக்கும் நம்ம வந்துட்டு இதில் வந்து நடத்தணும். லாஸ்ட் டைம் வந்து ஏசி வந்து கூப்பிட்டு வந்து நடத்தணும். இந்த வாட்டி வந்துட்டு நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வந்துட்டு T K S Elangovan, S M Hidayatullah, சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் மௌலானா, பேச்சாளர் சூர்யா வெற்றி கொண்டான், அதுக்கப்புறமா வந்து சமூக ஆர்வலர் வந்துட்டு சமூக ஆர்வலர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மதி பிரகாஷ், அப்புறமா வந்து பேச்சாளர் திமுக பேச்சாளர் முகமது ஹஃபீஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து கலைச்செல்வன் ஆகிய இறையன்பன் குட்டூஸ் அவங்க எல்லாரையும் நாங்கள் வந்து சிறப்பு கூப்பிட்டோம். அவங்களும் வந்துட்டு வந்தாங்க. மேலும் வந்துட்டு நம்மளுடைய கவுன்சிலர் காமராஜர் அவர்களையும் கூப்பிட்டோம். அவரும் வந்துட்டு வந்துட்டு விழா வந்து நல்லா சிறப்பாக வந்து நடத்தி கொடுத்தாங்க.
பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்துட்டு சையத் காஜா மொய்னுதீன். நான் இதில் வந்துட்டு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இது வந்து முக்கிய இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தணும்னு சொல்கிறவர் வந்துட்டு திரு கைசர் பாஷா தலைவர் மற்றும் நம்மளுடைய உறுப்பினர்கள், அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய ஜெனரல் செக்ரட்டரி, செக்ரட்டரி, ப்ரோஸ், ட்ரெஷரர் அது எல்லாருமே வந்துட்டு இதில் வந்துட்டு முக்கியமான பங்கு வந்து வச்சாங்க. மக்களும் வந்து இதில் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. மக்கள் எல்லாம் அனைவருக்குமே நன்றி.
Okay, thank you.
Thank you.
தலைவர் தலைவர் கைசர்.